கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்புடன் அழைக்கிறேன். நாளில் கூட ஒரு நாள் நஸ்ருதீன் என்ற ஒரு மனிதர் பெரிய விருந்துக்கு சென்றார். அந்த விருந்துக்கு அவர் போகும்போது ஒரு சாதாரண ஒரு ட்ரெஸ்ஸை அணிந்து கொண்டு போனபடியால் அங்கு இருந்தவர்கள் அவர் வந்தபோது யாருமே அவரை கவனிக்கல, யாரும் அவர்கிட்ட பேச வரல, அவருக்கு உணவு பரிமாறி கொடுப்பதற்கு யாருமே முன் வரல. ஏன்னா அவர் சாதாரண ட்ரெஸ் அவர் போட்டு போயிட்டார். அப்போ நஸ்ருதீன் அமைதியாக என்ன செஞ்சார்னா, வீட்டுக்கு திரும்பி போகிறாரு. போய் ஒரு சிறந்த ஒரு ஆடையை, சிறந்த ஒரு ட்ரெஸ்ஸை அவர் அணிந்து கொண்டு மீண்டும் அந்த விருந்துக்கு செல்கிறார். இப்போது பாருங்க, எல்லாமே மாறி இருக்கிறது. காரணம் என்னன்னு சொன்னால், விருந்தினர் உடனே எழுந்து வந்து அவரை வரவேற்கிறார்கள், அவருக்கு சிறந்த இடத்தை கொடுக்குறாங்க, உட்கார வைக்கிறாங்க, சிறந்த உணவுகளையும் பண்டங்களையும் கொடுத்து அவரை கவனிக்கிறாங்க. அப்படி கவனிக்கும்போது நசுருதீன் சிரித்து கொண்டே தன்னிடம் வந்த அந்த உணவுகளை அவர் எடுக்கிறாரு. ஆனால் அவர் அவற்றை சாப்பிடாமல் தன்னுடைய மேலங்கிக்கு அருகில் அந்த உணவை கொண்டு போய், சாப்பிடுங்கள் மேலங்கியே, சாப்பிடுங்கள் மேலங்கி. அதாவது தமிழில் புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, நான் போட்டு கொண்டு வந்த, அணிந்து கொண்டு வந்த சிறந்த ஆடையே சாப்பிடுங்க, சிறந்த ஆடையே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆடைக்கு மேலே வச்சு அவர் அப்படியாக கூறும்பொழுது அதை பார்த்து கொண்டிருந்த விருந்தினர்கள் குழம்பி போய், நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்கிறாங்க. அப்போது நஸ்ருதீன் சொல்கிறார் அமைதியாக, நான் என்னுடைய மேலங்கி, அதாவது நான் அணிந்து கொண்டு வந்தேன் அல்லவா சிறந்த ஒரு ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸை சாப்பிட சொல்லி அழைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஏனென்னா நான் பழைய ஒரு ஆடையுடன், அதாவது பழைய ஒரு ட்ரெஸ்ஸை அணிந்து கொண்டு வந்தபோது என்னை யாரும் கவனிக்கலை, எனக்கு யாரும் உணவு கொண்டு வந்து கொடுக்கல, பானமும் கொடுக்கல, ஒரு சிறந்த இடமும் எனக்கு கொடுக்கல. ஆனால் நான் அணிந்து கொண்டு வந்த அந்த சிறந்த ஆடையை நீங்கள் பார்த்து எனக்கு சிறந்த உணவுகளையும் பானங்களையும் இடத்தையும் நீங்கள் அளிக்கிறீர்கள். எனவே நீங்கள் கொடுத்த இந்த விருந்து, இந்த உணவு எனக்கானது அல்ல, என் ஆடைகளுக்காகவே இந்த உணவு கொடுக்கப்பட்டது, எனக்கு கொடுக்கல, இந்த நான் போட்டுக்கொண்டு வந்த ஆடைகளுக்காக நீங்கள் உணவு கொடுக்குறீங்க அப்படி என்று சொல்லுகிறார். இதை விதைகள் என்ற பத்திரிகையில் வாசிக்கும்பொழுது இந்த சம்பவத்தை வாசிப்பதற்கு முன்பாகவே என்னுடைய சிந்தனையில் பல காரியங்கள், சமூகத்தில் நடக்கிற காரியங்களை பார்க்கும்போது, அரசியலும் சரி, ஆன்மீகத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, வேலை ஸ்தலங்களும் சரி, பல சம்பவங்கள் நடக்கும்போது இந்த சம்பவத்தை வாசித்த போது இதை பைபிளோடு சில வசனத்தில் கனெக்ட் பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சிந்திக்கும்போது வந்த சிந்தனையைத்தான் இப்போது உங்கள் மத்தியில் நான் சொல்லி நிறைவு செய்ய போகிறேன். எனவே இன்றைக்கு நாம் வாழ்கின்ற இந்த உலகத்தில், அதாவது ஆவிக்குரிய அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஆன்மீகம், அப்படி என்ற ஆன்மீகத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் சரி, குடும்பத்தில் நாம் எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசியலில் எடுத்துக்கொண்டாலும் சரி, சமூகத்தில் எடுத்துக்கொண்டாலும் சரி, சக மனிதனுக்கு இன்றைக்கு மரியாதை இல்லை, சக மனிதனை மதிப்பதில்லை. இப்போ பாருங்க, அரசியலுக்கு வர்றவங்க நான் சகலற்றையும் மாற்றப் போகிறேன் என்று சொல்லுகிறார்கள். விஜய் இப்போ வருகிறார் புதிதாக. ஆனால் இந்த விஜய் நாய்க்கு மரியாதை கொடுக்கிறார். த்ரிஷாவுடைய நாயை எடுத்து கொஞ்சுகிறார். ஆனால் மனிதனை, அவரை பார்க்க வந்த மனிதனை பவுன்சர்கள் தூக்கி எறிகிறார்கள். அவரை பார்க்க வந்த மனிதர்களுக்கு கிரீஸ் தடவி அவரை யாரும் தொட்டுவிடக்கூடாது, பார்க்கக்கூடாது என்று. அப்ப பிரியமானவர்களே, இன்றைக்கு சக மனிதனுக்கு மரியாதை இல்லை. அப்ப மனிதன் எதை கண்டு மனிதனுக்கு மரியாதை கொடுக்கிறான் என்பதை சிந்தித்து பார்ப்பதற்காகத்தான் நான் இவ்வளவும் பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்ப இன்றைக்கு சமூகத்தில் நாய்க்கு இருக்கிற மரியாதை, பூனைக்கு இருக்கிற மரியாதை, கிளிக்கு இருக்கிற மரியாதை, முயலுக்கு இருக்கிற அதாவது மனிதன் எந்தெந்த விலங்கெல்லாம் வீட்டில் வளர்க்கிறார்களோ அந்த விலங்குகளுக்கு கொடுக்கப்படுகின்ற மரியாதை கூட மனிதனுக்கு கொடுக்கப்படுவதில்லை. அதனால தான் ஒரு பேச்சாளர் சொல்கிறாங்க, அதாவது நாய்க்கு மரியாதை கொடுக்கிற, ஏன்னா நாயை குறித்து தமிழ்நாட்டில் ஒரு விவாதம் ஓடிக்கொண்டிருக்குது. நாய்க்கு மரியாதை கொடுக்கிறீர்கள், ஆனால் அப்படி கொடுக்கிற நீங்கள் சக மனிதனுக்கு மரியாதை கொடுங்கள் அப்படி என்று ஒரு பேச்சாளர் அருமையாக சொல்லுகிறார். எனவே பிரியமானவர்களே, இந்த நாயாக இருந்தாலும் சரி, பூனையாக இருந்தாலும் சரி, எதை நாம் வளர்த்தாலும் அதை வளர்ப்பதற்கு மனிதன் உழைக்கிறான். அந்த உயிரினம் வாழ்வதற்கு தேவையான பொருட்களை உருவாக்க மனிதன் உழைக்கிறான். ஆனால் உழைக்கின்ற மனிதனுக்கு மரியாதை இல்லாமல் போய்விடுகிறது. அப்ப இன்றைக்கு மனிதர்களை அவமதிக்கிறார்கள், புறக்கணிக்கிறார்கள். காரணம் என்ன அப்படி என்று நான் சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? எந்த மதத்தை நாம் எடுத்துக்கொண்டாலும் சரி, நாம் எந்த பகுதியில் எந்த நாட்டில் நாம் வாழ்ந்தாலும் சரி, பிரான்ஸில் மட்டும் அப்படி இல்லைன்னு நினைச்சு விட முடியாது. அப்ப இன்றைக்கு மனிதனை புறக்கணிப்பது, அவமதிப்பது, மரியாதை கொடுக்காமல் போவதற்கு காரணம் ஜாதி தடையாக இருக்கிறது. பணம், பட்டம், பதவி, அந்தஸ்து, உடை, சொத்து, வேலை, வருமானம், அழகு, வீடு, வாசல், கார், தொழில், வியாபாரம், இப்படிப்பட்டவைகளை கவனித்துத்தான் இன்று மனிதன் மனிதனை மதிக்கிறான். அது அரசியலிலும் சரி, அது ஆன்மீகத்திலும் சரி, அது சபையாக இருந்தாலும் சரி, சபை இல்லாமல் மதமாக இருந்தாலும் சரி. யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு கிறிஸ்துவ சமூகத்தில் ஊழியர்களுக்கு இருக்கிற மரியாதையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பைபிள் சொல்லுகிறது, ஊழியன் பணிவிடைக்காரனாக மாற வேண்டும், அடிமையாக மாற வேண்டும் அப்படி என்று. ஆனால் இன்றைக்கு ஊழியர் ஒரு ஸ்டார் மாதிரி வர்றார்.
அவருக்கு பாதுகாப்பு, அவருக்கு சிறந்த உணவு, அவருக்கு சிறந்த இடம், அவருக்கு சிறந்த இருக்கை, எப்படிப்பட்ட கூட்டம் நடத்தினாலும் பின்னால் வந்து அவர்களுக்கு சிறந்த இருக்கை, அவர்கள் மக்களோடவே உட்கார மாட்டாங்க. இதை குறித்து நான் பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். ஒரு நாளைக்கு தெளிவாக கொண்டு வரேன். இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் சமூகத்தில், கிறிஸ்தவ சமுதாயத்தில் மாற்றப்பட வேண்டும். சக மனிதனோடு சக மனிதன் அமர வேண்டும். எந்தவித பாகுபாடுமின்றி பழக வேண்டும், நேசிக்க வேண்டும் என்று நான் சொல்லுங்க. இயேசு கிறிஸ்துனுடைய உபதேசமே அதுதான், அப்போஸ்தலருடைய உபதேசமே அதுதான். அப்ப இன்றைக்கு மனிதன் எதை பார்த்து கவனித்து பேசுகிறான், பழகுகிறான், யோசிச்சு பார்க்கணும். இவருக்கு பாருங்க, ட்ரெஸ்ஸுக்கு மரியாதை இருந்துச்சு, ஆனா மனிதனுக்கு மரியாதை இல்லை. இந்த சம்பவம் மிக முக்கியமான சம்பவம், சிந்தித்து பாருங்க. இதை யாரு நம்ம கேட்டாலும் இந்த செய்தியை. அப்ப பைபிள் சத்தியம் சரிவாக சொல்லுகிறது. எப்படி தெளிவாக பைபிள் சத்தியம் சொல்லுகிறது என்றால், அதாவது பட்சபாதம் பாவம் என்று சொல்லுகிறது. அப்ப இயேசு கிறிஸ்துவும் சரி, அப்போஸ்தலரும் சரி, அநேக சீர்திருத்தவாதிகளும் சரி, மிஷினரிகளும் சரி, பட்சபாதம் இல்லாதபடி மனிதனை நேசி. அதனால தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் புதிய அரசியல் கட்சி தொடங்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, அரசியல் இருக்கிறவங்க, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, இன்றைக்கு தமிழ்நாட்டில் கல்வி, மருத்துவம், சமத்துவம் இதெல்லாம் மிஷினருடைய சரித்திரத்தை பற்றி பார்த்தா புரியும். எந்தவித பட்சபாதமும் இல்லாதபடி கொடுத்தார்கள் அனைத்து மனிதர்களுக்கும். எனவே பைபிள் சத்தியம் இப்படிப்பட்ட காரியத்தை குறித்து, பட்சபாதம், பாகுபாடை குறித்து கண்டிக்கிறது. நீங்கள் யாக்கோபு 2ஆம் அதிகாரத்தை நான் முழுதுமாக இப்போது பேச போதில்ல. பொன்மோதிரம் மினுக்குள்ள வஸ்திரம் தரித்து ஒரு மனுஷன் ஒரு வேளை உங்ககிட்ட வராரு, அதே போல் கந்தையான வஸ்திரம் தரித்தும், அதாவது கந்தையான ட்ரெஸ்ஸை போட்டுன்னு ஒருத்தர் வராரு, மினுக்குள்ள மோதிரம் போட்டுன்னு ஒருத்தர் வராரு. அப்போ தரித்திரனை பார்த்து ஆலயத்துக்கு வரும்போது மினுக்குள்ள ஆடை அணிந்தவனை பார்த்து நீங்கள் என்ன செய்றீங்க, நல்ல இடத்துல போய் உக்காருன்னு சொல்கிறீங்க. ஆனால் தரித்திரரை, அதாவது தரித்திர நல்ல ட்ரெஸ்ஸு போடாதவர் பார்த்து நீங்கள் இங்கே நில்லு, என் பாதபடியில் உட்காரு என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் அப்படி என்று. அப்போ தரித்திரரை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, அவர்கள் விசுவாசத்தில் பணக்காரர்களாக இருக்கிறார்கள் என்று. பிரியமானவர்களே, இதை குறித்து இன்னொரு பதிவில் நான் தெளிவாக பேசுகிறேன். இப்போது நான் இந்த பொன் மோதிரத்தை குறித்தும், அதாவது மினுக்குள்ள வஸ்திரம் தரித்து ஆலயத்து வர குறித்தும் இன்னொரு நாளைக்கு நான் பேசுகிறேன். அப்போ பைபிள் அன்றே பாருங்க, ஆண்டவர் எப்படியாக கண்டிக்கிறார் என்று, இப்படிப்பட்ட பாகுபாடுகளை எப்படியாக கண்டித்து பேசியிருக்கிறார் என்று. இன்றைக்கு பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஊழியர்கள் தயவு செய்து, அரசியல்வாதிகள் தயவு செய்து மாற வேண்டும். சக மனிதனுக்கு முதல்ல மரியாதை கொடுங்க. ஒன்று நான் கடகன்னு சொல்லிட்டு நான் நிறைவு செய்கிறேன். ஜாதி, பணம், பட்டம், பதவி, அந்தஸ்து, உடை, சொத்து, வேலை, வருமானம், அழகு, வீடு, வாசல், காரு, தொழில், வியாபாரம், இது எல்லாம் இந்த பூமியோடு விட்டு போக போகிறோம். இது எல்லாம் இருந்தாலும் நம்மளை கிடத்துவதற்கு குளிர் பொட்டி வாடகைக்கு தான் எடுத்தாகணும்.
அடுத்தவரை புதைத்த குழியில் தான் நம்மையும் புதைக்க போகிறார்கள். இதை குறித்து நான் பேசினே போவோம், 10 நிமிஷம் ஆயிடுச்சு இதுக்குள்ளே. இதையே எத்தனை பேர் கேட்பாங்கன்னு எனக்கு தெரியல. சரி, எனவே சிந்தித்து பார்ப்போம், மனித நேயத்தை வளர்ப்போம், மனிதனாக முதலாவது வாழுவோம். ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமான நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, பட்சபாதம் பாகுபாடு திருச்சபையிலும் சரி, ஊழியர்கள் மத்தியிலும் சரி, விசுவாசிகள் மத்தியிலும் சரி, ஆன்மீகத்திலும் சரி, அரசியலிலும் சரி இல்லாதபடி மனித நேயம், மனிதனுக்கு மரியாதை, மனிதனை நேசித்து மனிதனுடைய தேவைகளுக்கு ஆண்டவரே செவி கொடுத்து ஆண்டவரே மக்கள் செய்ய மாற கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென்.